இது டீப்பாக பார்த்துக்கலாம். ஏன்னா இது காசா போருக்கு மட்டும் இல்லை இந்த பையனு. அடுத்து கேள்விப்படுவீங்க, ஈராக்கில் போர் நம்ம என்ன பண்ணலாம், இதே தான். ஈரானில் போர் என்ன பண்ணலாம், இதே தான். பாகிஸ்தான் மேலே படையெடுத்துட்டாங்க என்ன பண்ணலாம், இதே தான். அதெல்லாம் ஒன்றுங்க, இது எல்லா போருக்கும் கவர் ஆயிரும். இந்த நியூ வேர்ல்டு ஆர்டர் இருக்கிற வரைக்கும் எதையும் பண்ண முடியாது. நியூ வேர்ல்டு டிஸார்டர் ஒன்று வரும். அது வரும்போது அந்த நேரம் சூழ்நிலையை பார்த்து, அது நேரம் பார்த்து அந்த நேரமில் யார் வாழ்றாங்களோ அவங்க அந்த முடிவை எடுத்துக்குவாங்க. அது நம்ம வந்து கவலைப்பட வேண்டியதில்லை. புரியுதா? அதே மூன்றாம் உலக போர் இப்போ இப்போ இவங்க அலர்ட் கொடுத்துருக்காங்கல்ல, அது கூட சீரியஸாக சாதாரணமாக எடுத்துடாதீங்க. அந்த அலர்ட் வந்து சாதாரண அலர்ட் கிடையாது. அது இது வந்து இவங்க, அதாவது நான் சொல்றேன்ல, நாட்டை ரன் பண்றவங்களுக்கு அவங்களுக்கு தொலைநோக்கு தொலைநோக்கு பார்வை இருக்கும். அவங்க காமெடியாக பேசுற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த இலுமினாட்டிஸ் இவங்க தானே அந்த திங்க் டேங்க்ஸ் எல்லாம் உள்ள இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து சும்மா திட்டு வாங்குறதுக்காக வைக்கப்பட்டவங்க. யாரு? இந்த அரசியல்வாதிகள் அந்த மேடையெல்லாம் வராங்களே, மக்கள்கிட்ட வந்து திட்டு வாங்குறதுக்காக வைக்கப்பட்டவங்க. எவன் ஏதாவது திட்டு வாங்க ரேட் ஏற்றிட்டான், அதை பண்ணா இதை பண்ணான்னு திட்டு வாங்கிறது. உண்மையான ஆட்சியாளர்களுக்கு எல்லாமே தெரியும். அதனால என்ன பண்றாங்க, அவங்க இப்பவே சொல்றாங்க, அலர்ட் எடுத்துங்க, அதை பண்ணிக்கங்க, இதை பண்ணிக்கங்கன்ட்டு. அப்போ வந்துச்சுன்னா நியூக்ளியர் வார் வந்துருச்சுன்னா இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் பிரச்சனை இருக்கா? போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, சொல்ல முடியாது. புரியுங்களா? நியூக்ளியர் வார் வந்துச்சுன்னு வைங்க, எவ்வளோ பெரிய அழிவு இருக்கும், எங்கே இருக்கும் அதெல்லாம் தெரியாது. ஆனால் ஒன்று மட்டும் அடித்து சொல்லுவேன், பெரிய நகரங்களில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து. அதனால் வந்து என்னுடைய பர்சனல் அட்வைஸாக யாராவது சென்னை, பெங்களூர், ஹைதராபாத்து, டெல்லி, மும்பை இந்த மாதிரியான ஹாட்டான சிட்டியில் இருக்கக்கூடியவர்கள் இருந்தீங்க அப்படின்னா, உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுகள் அந்த இடத்துல இருந்ததுன்னா, அங்கெல்லாம் அங்கே ஒரு ஃப்ளாட் வாங்கி போட்டிருக்கீங்க, அங்கே ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்குது அப்படின்னா அந்த அப்பார்ட்மெண்ட்டை விற்றுட்டு ரெண்ட்டுக்கு போயிருங்க. அந்த அப்பார்ட்மெண்ட்டை விற்றுட்டு அந்த அப்பார்ட்மெண்ட்டோடைய காசில் கொண்டு போய் ஊருக்குள்ளே எங்கேயாவது உங்கள் சொந்தக்காரங்க இருப்பாங்க விவசாயம் கிராமத்தில், அந்த கிராமத்தில் ஒரு லேண்டு வாங்கி அவருக்கு இன்சார்ஜ்லேயே விட்டுருங்க, நீங்கள் விவசாயம் பண்ணிட்டு இருங்க அப்படின்னு சொல்லி விட்டுருங்க. ஏதாவது ஒரு கசமுசான்னு ஆச்சுன்னா நேராக கிளம்பி அங்கே போயிருங்க, முடிஞ்சது. புரியுதுங்களா? இப்பவே ஆனால் எது என்னன்னா அந்த நேரத்தில் சொத்துக்களை விற்க முடியாது. நகரங்கள்ல இருக்கிற சொத்துக்கள் விற்க முடியாது. அதே மாதிரி கேஷாக வச்சிருக்கிறவங்க எல்லாரும் கோல்டாக கன்வெர்ட் பண்ணு. புரியுதுங்களா? அந்த வரக்கூடிய டிசாஸ்டர் பேங்கிங் டிசாஸ்டராக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னிலிருந்து எல்லா அக்கௌண்ட்டும் ஃப்ரீஸ், எவனும் அஞ்சு பைசா எடுக்க முடியாது அப்படின்னு சொல்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அமெரிக்கன் டாலர் கொலாப்ஸ் ஆச்சுன்னா எல்லாமே கொலாப்ஸ் ஆகும்.
மும்பை மும்பை பெங்களூர் பண்ணிட்டீங்க, Dubai, Malaysia, Singapore.
Dubai, Malaysia, சிங்கப்பூர்லாம் அல்ஹம்துலில்லாஹ் நான் முதல்ல பல தடவை சொல்லிட்டேன். கடைசியாக கூட ஒரு நண்பர் ஜித்தாலேருந்து வந்து மீட் பண்ணார். அப்பயே சொன்னேன், ஏங்க போறீங்க அப்படின்னு. அவர் போகும்போது நல்லா தான் இருந்துச்சு சுச்சுவேஷன், இப்போ அதுக்குள்ளே ஆயிருச்சு. சரி, இந்த வீடியோலேயே சொல்லிடுறோம், வந்துருங்க இன்ஷால்லா, முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் வந்துருங்க சட்டு புட்டுன்ட்டு. இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே எல்லாம் அடுப்பு சூடாயிட்டு இருக்குது, அப்புறம் ரொட்டி சூட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அப்புறம் வேலைக்கு ஆகாது. அப்போ இது ஒரு முக்கியமான விஷயம். அப்போ அந்த அசட்டை யாரெல்லாம் நகரங்களில் வச்சிருக்காங்களோ அந்த அசட்டு மாத்திருங்கிறோம். இது காபரா படத்துல இந்த காபரா சேனல்ஸ் எல்லாம் சிலது இருக்கு, ஃபுல் டைம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸே நம்மளை வந்து பிபி வந்து இறங்காம பாத்துக்கிறது தான் அவங்க வேலையை. இப்படி ஒரு சதி திட்டம், இங்க ஊசி குத்தி அங்க அதை அதை பண்ணி இங்க இதை பண்ணி எவ்வளவு டெக்னாலஜி மாட்டீங்கடா நீங்க, முடிஞ்சுங்கடா நீங்க, காலிடா நீங்க, எப்ப பாரு இதுதான்.
நம்மெல்லாம் ஒன்று சேரணும். சேர்ந்து என்ன பண்றது? ஒன்றும் பண்ண முடியாது உங்களால. quran இல்லாமல் நீங்க போயிருவீங்க. ஒரு கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணிருப்பீங்களா quran உடைய நாலேஜ் இல்லாம? quran உடைய நாலேஜ் இல்லாம ரசூல்லாவுடைய உஸ்வா ஒன்றும் தெரியாம ஒன்றும் பண்ண முடியாது, எங்கேயும் போக முடியாது, எந்த இடத்துலையுமே உங்களால எதையுமே சாதிக்க முடியாது. அதே quran உடைய அறிவை வளர்த்துக்கிட்டீங்கன்னா எந்த சூழலிலும் நம்மளால சிந்தி சரியான முடிவுகள் எடுக்க முடியும். ALLAH நமக்கு ஒரு பசீரத்தை கொடுப்பான். அதுக்கு தான் ALLAH சொல்றாங்களா, இம்ரான் ஹுசேன் சொல்றாருல, அது யாரும் சீரியஸாக எடுத்துக்கிறது இல்லையாட்டிருக்கு. வாரம் வாரம் காஃப் சூரா ஓதுங்கன்ட்டு அல்லாஹ்வுடைய கிருபையில நான் ஓதிட்டு இருக்கிறேன். அப்போ ஓதுனா தான் சரியான முடிவுகள் எடுப்போம். அதனால தான் சில இடத்துல தோணுது இல்லை, இந்த லேண்டு வாங்கலாமா அந்த லேண்டு வாங்கலாமான்ட்டு. அப்போ ALLAH சரியான இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் போட வைப்பான் காஃப் சூரா ஓதணும்னா. இப்போ கடைசியாக நமக்கு பொறுமை எவ்வளோ முக்கியம், டிசிப்ளின் எவ்வளோ முக்கியம். இப்போ என்னன்னா, இப்போ இனி நம்ம வந்து மர்க்கஸ் காட்ட போகிறோம், சரியா? சின்ன சின்ன விஷயங்களுக்கு வந்து நமக்குள்ள வந்து முரண்பாடுகள் வந்துடக்கூடாது. சின்ன சின்ன விஷயங்கள்ல நாம வந்து மாட்டிக்கூடாது. ரொம்ப கஷ்டப்பட்டு ஹாக்கிமியத்துக்காக ஒரு குரூப் வந்து ALLAH வந்து அமைச்சு கொடுத்துருக்கலாம் தமிழ்ல, சரியா? இந்த குரூப் வந்து சிதைச்சிடக்கூடாது. நமக்கு வந்து மிகப்பெரிய பணிகள் ALLAH எவ்வளோ வச்சிருக்கான்னு தெரியாது, என்ன பண்ணி வச்சிருக்கான்னு தெரியாது. ரொம்ப டிசிப்ளின்டாக நடக்கணும். அதற்காக சில உபதேசங்கள். இது வரைக்கும் வந்து பாலஸ்தீன் சாப்டர் முடிஞ்சது, புரியுதுங்களா? இந்த பாலஸ்தீன் சாப்டர்லயே இதுலயே அல்லாஹ்வுடைய ஹிக்மத் என்ன இருக்கு, இந்த பாலஸ்தீன் ஏன் ALLAH அடியை வாங்க வைக்கிறான், அது எதனால் அப்படி பண்றான்? அது போன வாரம் quran கிளாஸ்ல இந்த உஹது சூரா சம்பந்தப்பட்ட அந்த விஷயங்கள் படித்தோம். சரி, அதுவே ஒரு பதிவாகவும் போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு சகோதரர் சொன்னால், சரி அதே ரெக்கார்டிங்லேயே கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயங்கள் எல்லாமே அப்படியே கொண்டு வரேன். nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்த்தீங்கன்னா கடைசியாக இறக்கிறதுக்கு ஒரு அதான் அன்றைக்கி தான் வெளியே நடமாடினா கடைசி நாள் வியாழக்கிழமை. இந்த கடைசி நாள் வந்து ரசூலா எங்கே போகிறாங்க? நேராக உஹதுக்கு போகிறாங்க. உஹது போய் அங்கே உஹதுல செத்தாங்க இல்லையா, அவங்களுக்கு ஜனாசா தொழுகை நடத்தலப்போ. அப்போ அவங்களுக்கு ஜனாசா தொழுகை நடத்திட்டு மிம்பருக்கு வராங்க. முக்கியத்துவத்தை காட்டுறாங்க. ஏன்னா quran லயே உஹதுல கமெண்ட் ALLAH பண்ண அளவுக்கு வேற எந்த எந்த போரை பத்தியும் கமெண்ட் பண்ணல. இதுக்கு ALLAH பேசின அளவுக்கு பத்ரை வந்து ALLAH சிலாகிச்சு கூட பேசல. உஹது தான் மெயின் மேட்டர். இந்த உம்மத்துக்கு யூஸ் ஆகிறது உஹதுடைய படிப்பினைகள் தான். அவங்க என்ன பண்றாங்க, அங்க போயிட்டு உங்களுக்கு நான் உங்களுக்கு முன்பே ஹவுலுல் கௌசர் எனும் தடாகத்திற்கு செல்கிறேன். கிட்டத்தட்ட விடை பெற அந்த ஸ்டேஜில் பேசுறாங்க. இவங்களுக்கு புரியாது சஹாபாக்களுக்கு, அவங்க கற்பனை கூட பண்ண மாட்டாங்களே ரசூலா விட்டுட்டு போவாங்கன்ட்டு. ரசூலா என்ன பண்றாங்க, நேராக போறாங்க, உஹது இடத்துல இருந்து இருந்துட்டு நம்ம தடாகத்துல மீட் பண்ணுவோம், நான் உங்களுக்காக முன்னாடியே போய் நிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போது உங்களுக்கு சாட்சியம் கூறுவேன், நீங்கெல்லாம் நல்லவங்க, உங்களுக்கு வந்து நான் சாட்சியம் சொல்லுறேன். சான்று கொடுத்துட்டாங்க சஹாபாக்களுக்கு. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வின் மீதானையாக நான் இப்போது என்னுடைய தடாகத்தை காண்கிறேன். கண்ணு முன்னாடி எல்லாம் காமிச்சிட்டான் தடாகத்தை. மேலும் எனக்கு பூமியின் கருவூலங்களின் திறவுகோள்கள் வழங்கப்பட்டு விட்டன. எல்லாமே ALLAH எனக்கு கொடுத்துட்டான். யுரேனியமும் எனக்கு தான், டைட்டானியமும் எனக்கு தான், நியூக்ளியரும் எனக்கு தான், த்ரீ ஜியும் எனக்கு தான், டூ ஜியும் எனக்கு தான். எல்லா கருவூலம் எந்த நபிக்காவது ALLAH கொடுத்தானா? வானத்துல பறக்கிற மக்கள் எந்த நபியாவது பார்த்தாங்களா? வானத்துல பறக்கிற மக்கள், எங்கேயோ இருக்கிற ஒருத்தனை வந்து முகத்தை கண்ணு முன்னாடி பார்த்து பேசுற டெக்னாலஜி, இந்த எல்லா கருவூலங்களும் ALLAH எனக்கு கொடுத்துட்டான். எனக்கு மேலும் அல்லாஹ்வின் மீது ஆணையாக எனது இறப்புக்கு பின்னால் நீங்கள் இணை வைப்பவர்களாக ஆகிவிடுவீர்களோ என்று நான் அஞ்சவில்லை. நீங்க சிலை வழிபாட்டுக்கு போயிருவீங்க, நீங்க அப்படி போயிருவீங்க, இப்படி போயிருவீங்க, எனினும் நீங்கள் உலகத்திற்காக ஒருவரோடு ஒருவரோடு ஒருவர் போட்டு போடுவீர்களோ என்றே நான் அஞ்சுகிறேன். இதுதான் ரசூலா பயந்தாங்க. இப்போ அதனால நம்மளும் வந்து உலகப்பற்ற குறைச்சி அல்லாஹ்வுடன் பிணைப்பு அதிகப்படுத்தணும். இதுக்கு என்ன பண்ணலாங்கிறது நீங்க தான் முடிவு பண்ணணும். என்கிட்ட ஐடியா கேட்டீங்கன்னா சுத்தமாக ஐடியா கிடையாது.
நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க, நான் மார்க்க பணி செய்யணும், என்ன செய்யணும் அப்படின்ட்டு. எனக்கே தெரியாது. எனக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, எனக்கு மட்டும் இல்லை இஸ்ரார் அகமதுக்கே தெரியாதுன்ட்டு. அவர் ஒரு புக் எழுதியிருக்கிறாரு, அதில் அவர் எழுதுறாரு, அல்லாஹ்வுடைய பாதையில வந்து முன தங்களை வந்து ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறாரு. ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும், சரி வழி ஏதாவது சொல்லுவாருன்னு பார்த்தா அதற்கான வழியும் என்ன விதத்தில் பங்களிப்பு செய்ய முடியும் என்ற விஷயத்தையும் அவர்களே முடிவு செய்து கொள்வார்கள் அப்படின்றார். நம்ம ஒரு ஐடியா சொல்ல போறாருன்னு பார்த்தா நீயே பார்த்து முடிவு பண்ணிக்கோங்கிறாரு. அதற்கான அதில் அதில் வரும் தடைகளையும் அவர்களே உடைத்துக் கொள்வார்கள்ங்கிறார். எப்படி ஒருத்தன், ஆனா அவருக்கு சொல்றாரு ஒரே விஷயம் தான் சொல்றாரு, அதுக்கு ஒண்ணு மட்டும் இருக்கணும் போதும், அல்லாவுக்காக நான் உழைக்க போறேங்கிற உறுதிமொழி மட்டும் நீங்க எடுத்துருங்க, மீதி எல்லாம் ஆட்டோமேட்டிக் நடக்குங்கிறார். புரியுதா? அல்லாவுக்காக நான் உழைக்க போறேன் கண்டிப்பா, அதாவது என்ன சொல்றது, தூய்மையான உள்ளத்தோட நான் வந்து அல்லாவுக்காக உழைக்க போறேன்னு முடிவு மட்டும் பண்ணிக்கணும். உங்களுக்கான பணி உங்களை தேடி வரும், உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஆர்டர் உங்க வீட்டுக்கு தேடி வரும், உங்களை தூக்கி அல்லாஹ் கொண்டு வருவான். எங்க இருந்தா யாராவது யூசுப் nabi எப்படி கொண்டாந்து எங்கேயோ கொண்டாந்து கிணத்துல போட்டாங்களா, இந்த மாதிரி அடிபட்டு படிபட்டு எங்கேயோ போய் ஏதோ ஒரு வழியில் நம்ம போய் சேருவோம். அதுதான் விஷயம். அப்ப அதே மாதிரி உஹது போருடைய அந்த பொசிஷனும் பார்த்துங்க. இப்போ இன்னைக்கு வந்து நம்ம என்ன சொல்றோம், பாலஸ்தீன் மக்கள் வந்து அடி வாங்குறாங்க, நம்ம எப்படி வேடிக்கை பார்க்கறது? ஒரு உடல் மாதிரி இல்லையா, இந்த உடல் இன்னொரு நம்முடைய உடலில் இன்னொரு பகுதி அடி வாங்குறத வேடிக்கை பார்க்கலாமா? பார்க்கலாம். உஹது போரிலே உதாரணம் இருக்கு. nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை காலாட்படையினருக்கு தலைவராக நியமித்தார்கள். அவர்கள் மொத்தம் ஐம்பது பேர் இருந்தனர். நாங்கள் அப்ப ரசூலா சொல்றாங்க, ஒரு அந்த உஹது மலை பேக்ல வச்சுட்டாங்க. அந்த போரை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மதீனால வச்சு சண்டை போடலாம் அப்படின்னு சொல்லி ரசூலா சொன்னாங்க. ஆனா அதிகமான மக்கள் என்ன சொன்னாங்க, வெளியே போய் பத்ருவில எப்படி வெளியே தானே போய் சண்டை போட்டோம், வெளியவே போய் சண்டை போடலான்றாங்க. ரசூலா இதுல உடன்பாடு இல்லை, முகம் மாறிடுச்சு. ரசூலாவுடைய முகம் மாறின உடனே சஹாபாக்கள் வந்து சங்கடப்படுறாங்க, ஐயோ ரசூலா கோச்சிக்கிற மாதிரி பேசிட்டோமே அப்படின்னு சொன்ன உடனே ரசூலா உள்ள இருந்து அதுக்குள்ள வெளியே வராங்க. வரும்போது பாக்குறாங்க ரெண்டு கவசம் அணிஞ்சிருக்காங்க. டபுள் கவசம் அணிஞ்ச உடனே புரிஞ்சிருச்சு, ஏதோ இது போர் சாதாரண போர் கிடையாது, கஷ்டமான போர், தப்பாக சொல்லிட்டோம், அல்லாஹ்வுடைய தூதரை மன்னிச்சிங்க, உங்க கருத்துக்கு எதிராக நாங்கள் பேசுனதுக்கு நீங்க தயவு செஞ்சு கருத்தை வாபஸ் வாங்கிக்கிங்க அப்படிங்கும்போது ஒரு தடவை மசூரா பண்ணி முடிச்சுட்டா ரெண்டாவது தடவை nabi வாபஸ் வாங்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரசூலாவுடைய இந்த இதை சொல்லிடுறாங்க. அவங்களுடைய அந்த ஒரு nabi ஒரு தடவை கவசம் அணிந்து விட்டால் அதை கழட்டக்கூடாது அப்படின்ட்டாங்க. அப்புறம் ரசூலா போறாங்க, அது கடுமையான போர், இக்கட்டான போருங்கிறது தெரியுது. ஃபர்ஸ்ட் போர் ஜெயிச்ச ஒரு என்ன சொல்றது, பயன்படுத்தக்கூடாத வார்த்தை தான் ஆனாலும் சொல்றேன், ஒரு மிதப்பு இருக்குங்களா, வின் பண்ணிட்டோம், இந்த வின்னிங் பொசிஷன்ல இருக்கும், அதுவும் அடிச்சு தூள் கிளப்பிட்டோம், வெறும் முந்நூறு ஆயிரத்து பேரை கிளப்பிட்டோம் அப்படிங்கிற அந்த ஒரு அந்த ஜெயிச்ச அந்த ஹாப்பி மூமெண்ட்ல அவங்க இருக்கிறாங்க. யாரு? முஸ்லீம்கள். அப்படி இருக்கக்கூடிய அந்த விஷயத்துல பாத்தீங்க அப்படின்னா என்ன அப்படின்னா nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, கரெக்டா சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி பிளான் பண்றாங்க. இது ALLAH வழிகாட்டல, அங்க பாருங்க, இதை பார்க்கணும், புரியுதா? எல்லா விஷயத்துக்குமே ALLAH இன்டர்ஃபியர் ஆக மாட்டான். எங்கேயாவது இடறி விழ போனா மட்டும் ALLAH தாங்கி பிடிப்பான். சைக்கிள் பின்னாடி எல்லாம் பிடிச்சிட்டே இருப்போம்ல, கொஞ்சம் விட்டுருவோம் பையனை, அப்போ அவன் ஓட்டிட்டு போட்டுட்டு கொஞ்சம் அப்படி போற மாதிரி இருந்துச்சுன்னா மறுபடியும் டக்குன்னு பிடிச்சிரும். அந்த மாதிரி தான் ALLAH வந்து ரசூலா வழி காமிச்சு. அப்போ ரசூலா என்ன பண்றாங்க, பாக்குறாங்க சுச்சுவேஷனு, பேக்கில் உஹது மலை இருக்கு, ஃப்ரண்ட்ல இருந்து அட்டாக் பண்ண முடியும், அவங்க வர்றதுக்கு பயப்படுவாங்கன்னு தெரியும். ஆனா ஒரு குன்று ஒன்று இருக்கு, அங்க இருந்துட்டு அம்பு விட்டாங்கன்னா இங்க டபுள் ஸ்பீடில் வரும். இப்போ நீ வர்டிகலாக நீ மேலே அடிச்சேன்னா ஸ்லோவாக வரும், ஒரு நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் போகும். நீ அங்கேருந்து விட்டீங்கன்னா எண்பதுல வரும். ஏன்னா அந்த கிரவுண்ட் ஃபோர்ஸ் அந்த அதுவும் சேர்ந்துக்கிட்டு டபுள் ஸ்பீடில் வரும். ஸோ அதனால Russell என்ன பண்ணுறாங்க, இந்த இடத்த வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும். அப்போ அந்த இடத்துல நின்றுட்டு நீங்கள் வாட்ச் டவர், அது அது என்ன, அவங்க சண்டையெல்லாம் போட மாட்டாங்க, வெறும் ஒரு வாட்ச் டவர் நின்று கண்காணிக்கிறது மட்டும்தான் அவங்களுடைய வேலை, வேற எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு. அதுக்கு அவங்க பயன்படுத்தின வார்த்தை பாருங்க, நாங்கள் போரில் கொல்லப்பட்டு எங்கள் சடலங்களை பறவைகள் கொத்தி செல்வதை நீங்கள் பார்த்தால் கூட உங்களுக்கு சொல்லி அனுப்பும் வரை உங்களுடைய இடத்தை விட்டு நகராதீர்கள். நாம அந்த இடத்துல எப்படி இருப்போம்? இதை இதை வந்து இமேஜின் பண்ணி பாருங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவங்க எல்லாம் எல்லாரும் செத்து, அந்த வந்த எழுநூறும் செத்து, கழுகுகள் தின்னுட்டு இருக்குது, நாள் கணக்கு ஆயிருச்சு, உங்களால இறங்கவே முடியாது. அப்ப என்ன கணக்கு, வெறும் ஐம்பது பேராவது நீங்க நின்று சண்டை போடுங்க. அப்ப அவன் மேல ஏறி வரமாட்டான், வந்தானா அம்பு விடுங்க, மலை ஏற முடியாது. ஓத போய் பாருங்க உம்ராக்கு போனீங்கன்னா. அப்ப ரசூல்லா எவ்வளவு மெச்சூரிட்டி அந்த சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஆனா அவங்க நடக்கு நடந்துக்கல. அந்த மெச்சூரிட்டி லெவல்ல இருந்தவங்களே என்ன பண்ணாங்க, அந்த டிஸ்ஒபீடியன்ஸ் நடந்துருச்சு, அந்த பொசிஷன்ல நிக்க வச்சுட்டு போறாங்க. அப்ப என்ன சொல்ற, என்ன வார்த்தை பயன்படுத்துறாங்க பாருங்க. கொல்லப்பட்டு இந்த நிலையில வந்து நீங்க இருக்கணும் அப்படின்னா நினைச்சு பாருங்க, நம்மளால நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியுமா நம்ம எமோஷனை? ஆனா ரசூல்லா வந்து சஹாபாக்களுக்கு சொன்னாங்க இல்லையா? அப்போ இந்த லெவல் ட்ரைனிங் எப்படி வரும்? quran ஐ படிச்சு பாருங்க, ஒரு சூறா உட்காந்து உட்காந்து படிங்க. உங்களுக்கு எல்லாம் டெஸ்ட் சொல்றேன். எல்லாரும் நாளைக்கு என்ன பண்ணுங்க, பக்ரா ஓப்பன் பண்ணுங்க, ரெண்டு மணி நேரம் தலை சொரியாம படிச்சிருங்க பாருங்க. இந்த தலாக் சம்மந்தப்பட்ட வசனம்லாம் வரும்போது, பால் விட்டு அவள் ஒருத்தி இருந்தால் அவள் வந்து ரெண்டு நாள் அவளுக்கு அவன் மகன் இருந்து மகன் கொடுக்க வேண்டும், இதெல்லாம் எனக்கு இருக்கு. நம்ம அப்புறம் அப்ப என்ன ஆகும் தெரியுமா? அப்போ வரும் பொறுமை. quran உட்காந்து ரெண்டு மணி நேரம் படிச்சு பாருங்க, புரியுதா? புகாரில உட்காந்து ஒரு சாப்டர் முடிச்சு பாருங்க, புக்கு படிங்க, பொறுமை வரும். அதுதான் ரசூலா சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய கிதாபை பிடிச்சிக்கோ, உன்கிட்ட கெப்பாசிட்டி வரும். அதில் உட்காந்து பாக பிரிவினை சம்பந்தப்பட்ட வசனங்களை போர் அடிக்காம படிச்சு பாருங்க, தப்சீரை பரட்டி பாருங்க. நான் சொல்றேன்ல, நானி யாதாஜங்க அப்படிம்பாங்க. அதுவும் அது சப்ஜெக்ட் மாறி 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 இப்படி கொண்டு போறதுக்குள்ள அப்படி ஏ நான் இன்னைக்கு ஒரு சூறா கம்ப்ளீட் பண்ணிட்டேன் அப்படின்ட்டு அவ்வளோ வரும். புரியுதா? சஹாபாக்கள் டெய்லி படிப்பாங்க, ஏழு நாள்ல ஒரு quran அவங்களுடைய வழக்கம். எங்க இருந்து அந்த கெப்பாசிட்டி வந்துச்சு, அந்த பொன்னாசை பொருளாசை அந்த பொறுமை அதெல்லாம் எப்படி வந்துச்சுன்னா ஏழு நாள்ல ஒரு Quran repeat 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 repeat. என் சேனல்ல நிறைய பேர் கமெண்ட்ஸ், யாபுனைய கிளாஸ் போடாதீங்க, இறுதி நூற்றாண்டு போடுங்க, தயவு செஞ்சு வேற எங்கேயா போயிருங்க, உங்களுக்கு தமிழ் பொக்கிஷம் இருக்கு, அதுக்குன்னு அரைசன் அசன் இருக்கு, அதெல்லாம் போய் பாருங்க. நான் சேனலு என் சேனல்லே ரொம்ப மதிப்பான வீடியோவா நான் நினைக்கிறது அந்த யாபுனைய கிளாஸ் தான், quran உடைய விளக்கம். அதுவே வேணாம், அது போர் அடிக்குது, அது மொக்க கிளாஸ்னா தயவு செஞ்சு போயிருங்க. எனக்கு சப்ஸ்கிரைபர் வேண்டாம், நான் எங்கேயுமே கேட்டதில்லை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பண்ணாதீங்க, ஒன்றும் பண்ணாதீங்க, எனக்கு பிரச்சனை இல்லை, நான் என்னுடைய வேலையை செய்கிறேன், அவ்வளோதான். சரியா? அதனால வந்து புரிஞ்சுங்க, பொறுமை எங்கேருந்து வரும்? quran லேருந்து வரும். quran ஐ படிக்கும்போது, திரும்ப திரும்ப படிக்கும்போது, அப்போ அதை ஆழ்ந்து சிந்திக்கும் போது அது வரும். அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா புகாரியில் மூவாயிரத்தி முப்பத்தி ஒன்பது இது ரசூலா மென்ஷன் பண்றாங்க. அதே மாதிரி அபூபக்கர் ரலியல்லாஹுடைய காலகட்டம், அபூபக்கர் ரலியல்லாஹுடைய காலகட்டத்தில் என்ன நடக்குது? nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத் ஆயிட்டாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க அவங்க கலீஃபாவா தேர்வு செய்யப்பட்டாங்க. இதை கேள்விப்பட்ட உடனே இந்த மக்கா வெற்றியின் போது இஸ்லாத்துக்கு வந்தாங்கல்ல, ALLAH வால் வார்னிங் கொடுக்கப்பட்டு அதனால் முஸ்லீமாக இல்லைன்னா இந்த இடத்துல இருந்து விரட்டி அடிக்கப்படுவீர்கள்னு வார்னிங் கொடுக்கப்பட்டவர்கள் நாட்டுப்புற அரபிகள் எல்லாருமே என்ன பண்றாங்க? ஜக்காத்து தர முடியாது. ஆக்சுவலா என்ன, இஸ்லாத்துக்கு இஸ்லாத்தை நாங்கள் ரிட்டர்ன் பண்றோம். இஸ்லாம்னாலே என்ன, அவங்களுக்கு கஷ்டம் என்ன, காசு தானே, வேற என்ன இருக்கு? தொழுறோம் கிழுறோம் வேற ஏதாவது அதெல்லாம் பார்த்துக்கலாம். அது தொழுவ மாட்டாங்க. ஜக்காத் தர மாட்டேன்னு சொல்றாள், வீட்டில் தொழுறான்னு வாட்ச் அவரை வாட்சிங்கை பண்ணிட்டு இருக்க முடியும், சிசிடிவி கேமராவை பார்த்துட்டு இருக்க முடியும். ஜக்காத் தர முடியாது அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே இவங்க என்ன பண்றாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அந்த ஜக்காத் தர மாட்டேன்னு சொன்ன அந்த கூட்டத்தினருக்கு எதிராக புறப்பட்டு நாம போருக்கு போகணுங்கிறாங்க. இதுல இன்னொரு டிஃபிகல்டிஸ், பெரிய ஒரு படைய உசாமா ரலியல்லாஹு அன்ஹு தலைமையில nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரோமாபுரிக்கு அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. அந்த படை வந்து போய் ஒரு இடத்துல நிக்குது. எப்பவுமே ரசூலுல்லாஹ்வுடைய ஸ்டைல் என்ன, அதாவது அவங்களுடைய பேட்டர்ன் என்னன்னு பாத்தீங்கன்னா, படை வந்து மதீனாலிருந்து புறப்படாது. மதீனாவிலிருந்து ஒரு அஞ்சு மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் தள்ளி ஒரு இடத்துல கேம்ப் போடுவாங்க. அந்த கேம்ப்ல இருந்து தான் ஃபுல் அங்க போய் சேர்றதுக்கு, அது பஸ் ஒன்று பஸ் வந்து இந்த இடத்துல நிற்கும், ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் போறேன்னு சொன்னோம்ல, பஸ் முதல்ல இங்க நிற்கும், எல்லாரும் முதல்ல பஸ்ஸுக்கு வரணும், அதுக்கப்புறம் பஸ்ல இருந்து அங்க போயிடும். அந்த மாதிரி கேம்ப் அங்க போடுவாங்க, கேம்ப்ல இருந்து அங்க போகணும். இப்போ இந்த கேம்ப்ல போன உசாமா ரலியல்லாஹு வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க. அதுக்குள்ள ரசூலுல்லாஹ்வோட இறப்பு செய்தி வருது, திரும்பி வந்துட்டாங்க. திரும்பி வந்துட்டவங்க வந்த உடனே சுச்சுவேஷன் மாறி போச்சு. ஜகாத் தர முடியாது, இங்க கிளர்ச்சி அங்க கிளர்ச்சி, செய்திகள் வந்துட்டே இருக்கு. ஊரு பூரா வெறும் மதீனா மட்டும்தான் முஸ்லீம்கள், மீதி எங்கேயும் முஸ்லீம்கள் கிடையாது சொல்றாங்க. எந்த அளவுக்கு சொல்றாங்க, அபூபக்கர் அவர்களே, இதோ உங்கள் முன் இருக்கும் இந்த சிறிய கூட்டம் தான் உள்ளது, இருக்கிறது அந்த சின்ன கூட்டம், நாங்க தான் ஏதோ நாங்க மசூரா பண்ணிருக்கீங்களா, இவ்வளவுதான் இருக்கோம், நீங்க பாட்டுக்கு உசாமாவை அனுப்ப சொல்றீங்க, இங்க போய் இப்போ இவங்க கூட போய் சண்டை போட சொல்றீங்க, அரபுகள் நயவஞ்சர்களாகவும் முர்த்தத்களாகவும் மாறிவிட்டார்கள், இது சூழ்நிலையே சரியில்லை, இப்போ வந்து நீங்க இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு அப்ப அவர் சொல்றாங்க. என் உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அந்த ALLAH வின் மீது ஆணையாக, நீங்களும் இல்லாமல் நான் மட்டும் தனித்திருந்தால் இந்த ஓநாய்கள் என்னை தூக்கி சென்றாலும் நபியின் உத்தரவை செயல்படுத்தாமல் இருக்க மாட்டேன். நாலு பேர் இருக்கீங்களா, பரவாயில்லையா, நீங்க இல்லைனாலும் நானே செய்வேன்றேன். ஒன்லி ஒன் மேன் நான் இருந்தேன்னா கூட ரசூலுல்லாஹ்வுடைய உத்தரவை வந்து நான் ஃபாலோ பண்ண முடியும். என்ன கட்ஸ் பாருங்க, அடிக்க சொன்னா அடிப்பாங்க, அடிக்க வேணான்னா என்னை என் என் பிணத்தை வந்து கழுகு தின்னாலும் அடிக்காம இருக்கணும்னா அவ்வளவு கண்ட்ரோல். அதான் சொல்றேன்ல, இங்க வந்து ஜோஷ் மட்டும் இருக்கக்கூடாது, கண்ட்ரோல், செல்ஃப் கண்ட்ரோல் இருக்கணும். அதனாலதான் ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, அஃசலுல் ஜிஹாத் எது, தன்னுடைய நஃப்ஸ அடக்கிறவன். நான் நினைச்சாதான் கோவப்படணும், நான் நினைச்சாதான் அடிக்கணும். என்னை சீண்டுனா இப்போ என் முன்னாடி வந்துட்டு ஒரு ஒரு இந்து முன்னணி ஊர்வலம் போகுது, அவன் நினைச்சா என்னை அடிக்க வைக்க முடியாது. அவன் வந்துட்டு என்னம்மா அல்லாவாச்சு குல்லாவாச்சு சொல்லு, எனக்கு என்ன பிரச்சனை, ரசூலா திட்டு என்ன பிரச்சனை, கம்முன்னு இருப்பேன், நான் விரும்ப மாட்டேன். ஏன்னா அடிச்சா நான் என்ன பண்ணுவோம், நாங்கள் ஊர்வலம் போயிட்டு இருந்தோங்களா, அங்கே ஒன்றுமே பண்ணலிங்க, நாங்கள் அந்த இடத்துல ஊர்வலம் போயிட்டு இருந்தோம், அவங்க அடிச்சிட்டாங்க டபால்ன்ட்டு. பார்த்தீங்களா, இவங்க நாலு பேர் இருக்கும்போதே இப்படி இருக்காங்களா, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் அஞ்சு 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 குழந்தைங்க, நாலு நாலு குழந்தைகள் பெற்றுக்கிறாங்க, நாளைக்கு இவங்க மெஜாரிட்டி ஆயிடுவாங்க. நம்மளும் நம்மளும் பார்ப்போம் சந்தோஷமா, ரெண்டாயிரத்தி ஐம்பதில் islam தான் உலகின் பெரிய மதம் அப்படின்னு பெருமையை இவனே பார்ப்போம். அது ப்ராபகண்டா அது கூட தெரியாம அது கூட தெரியாம போயிட்டு இருக்கிற அது ப்ராபகண்டா பண்ணி அவங்க நமக்கு எதிராக பரப்பாங்க, அது சந்தோஷமா. அப்போ நாம தான் மெஜாரிட்டி அப்படின்னு அதெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி கண்ட்ரோல் கியர் பிரேக்கும் இருந்துச்சு, எக்ஸலேட்டரும் இருந்துச்சு. இன்னைக்கு நம்மகிட்ட இருக்கா? ஒண்ணு இருந்தா பிரேக்கு, பிரேக்குன்னு அது என்ன பிரேக்கு? சஜிதா பிரேக்கு தான், நேரா சரண்டர். ஒண்ணு இங்க எடுத்தா இப்படி இல்ல, எக்ஸலேட்டரா, எக்ஸலேட்டர்னா ஹை டாப் கியர் தான். எடுத்தோடனே அஞ்சாவது கியர் போட்டு சலார்னு போனோம்னா நாளைக்கே சகாதத்து வேலை முடிஞ்சது. quran ஐ படிக்க quran கிளாஸ் அதெல்லாம் அதெல்லாம் சரி வராது. Grammar class grammar class first நாள் நம்மெல்லாம் ஒரு இரவு பெரும் திரளாக இங்கே கூடியிருக்கிறோம். அடுத்த நாள் நம்மெல்லாம் கூடியிருக்கோம், நம்மில் சிலர் கூடியிருக்கோம். அடுத்து என்ன இருக்கு கிராமர் கிளாஸ்க்கு அப்படியே நம்மளில் ஒருவராவது கூடியிருக்கோம் அப்படின்ற கொட்டாய் வந்துடும், முடிஞ்சிடும். ஈமானு எங்க போச்சுன்னே தெரியாது. இதெல்லாம் படிக்கணும். ரசூலுல்லாஹ்வுடைய சீரத்து புக்கு வாங்கி படிக்கணும், பொறுமை வரும். quran தஃப்சீர் ஃபீசிலாயில் quran இருக்கு, தஃஹீமுல் quran இருக்கு, ததபுருல் quran இருக்கு. இத்தனை நாள் சாக்கு சொல்லிட்டு இருந்தோம் தமிழ்ல எந்த புத்தகமும் இல்லை, இருக்கு, மூணு இருக்கு. அந்த மூணு தஃப்சீர் படிங்க, அதெல்லாம் படிங்க. அதுல எவ்வளோ டைம் ஒதுக்குறீங்க? டைம் இல்லை, நான் நைட்டு எல்லாம் உழைக்கிறேன், நான் இரவு பகல் பாராம உழைக்கிறேன். உன் உழைப்புக்கு நரகத்துடைய துண்டு ரெடியா இருக்கு. ஜக்கும் ALLAH ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கான். வாடாகன்னு நீ அப்படி உழைக்கிற குடும்பத்துக்காக, ALLAH தான் உழைக்க சொன்ன குடும்பத்துக்காக. நீ உழைச்சு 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 உனக்கு என்ன கிடைக்க போகுது? ஜக்கும் தான் கிடைக்க போகுது. quran உக்கு எவ்வளவு டைம் ஒதுக்கணும்? புரியுதா? எந்த கஷ்டத்திலையும் சஹாபாக்கள் அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த திண்ணை தோழர்கள் சுப்ஹானல்லாஹ், நைட் பகலெல்லாம் கஷ்டப்பட்டு நைட் எல்லாம் quran ஓதுவாங்க. நம்மெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபோன் நோண்டுறது வச்சுன்னா பகலெல்லாம் வேலை செஞ்சு நைட்டெல்லாம் ஃபோன் நோண்டுறது, அதுல கண்ணு அவிஞ்சு போகிற, அது கண்ணு அவிஞ்சு போனா தான் நிறுத்துறது. கடைசியா ரெண்டு ரெண்டா தெரியுது அப்படி. இப்ப இப்பதான் அந்த ஸ்டாப்பு, அது வரைக்கும் வந்து போறதே இல்லை. இதே இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன். இந்த அபூபக்கர் அலி அவனுடைய அந்த சூழ்நிலையை சொல்லும்போது தபரியில ரெண்டாவது அத்தியாயத்துல இருபத்தெட்டு இன்னொரு அறிவிப்புல வரும், மூமின்களுடைய அன்னைகளை, அதாவது மூமின்களுடைய அன்னைகளை ஓநாய்கள் இழுத்து சென்றாலும் கூட நான் உசாமாவுடைய படையை நிறுத்தி வைக்க மாட்டேன், நான் வந்து அதை கேர் பண்ண மாட்டேன், எனக்கு இக்காமத்தை தீன் தான் முக்கியங்கிறேன். கனிமத்தா இழுத்துட்டு போனா கூட நபியுடைய மனைவி எவ்வளவு புனிதமானவர்கள், அந்த புனிதத்தன்மையை கூட நான் விட்டு கொடுத்துருவேன், ஆனா இக்காமத்தை தீனை நான் விட்டு தந்துட மாட்டேன். வேலை நடந்துட்டே இருக்கணும், நிக்க கூடாது, இது போய்கிட்டே இருக்கும் வண்டி, அவன் வந்தாலும் சரி வராட்டி சரி. அதான் அல்லாமா இக்பாலுடைய அது அகர்ச்ச புத்து ஹை ஜமாத்துக்கு ஆஸ்தீனோமே முஜே ஹை ஹுக்குமே அஸா லா இலாஹ இல்லல்லாஹ். எவனோ எக்கடோ கெட்டுப்போ, நான் கத்துறேன் லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னு சொல்றேன். அல்ஃபாஸ் और மானி ஏக் ஹை और முல்லா கி அஸான் और முஜாஹித் கி அஸான் और என்னுடைய அஸான் பாங்கு வேற, உன்னுடைய பாங்கு வேற. அல்லாஹ் அக்பருங்கிற நான் சொல்றதுக்கு மீனிங் வேற, நீ சொல்றதுக்கு மீனிங் வேற. அதே அல்லாஹ் அக்பர் தான், அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் தான். நான் சொல்ற அல்லாஹ் அக்பர் வேற, நீ சொல்ற அல்லாஹ் அக்பர் வேறங்கிறார் யாரு? அல்லாமா இக்பால். அது மாதிரி நமக்கு அந்த கட்ஸ் இருக்கணும், பொறுமை இருக்கணும். ஹுதைபியா எடுத்துங்க, வந்தாங்க சஹாபாக்கள், nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட்டிட்டு வந்தாங்க, ஹஜ்ஜுக்கு உம்ரா பண்ண போறோம்.
மார்க்க கடமை. சரி கொண்டாந்தாங்க ரசூல்லா, அதுவும் நபியின் தலைமையில புனித இதுல எவ்வளவு நன்மை, எவ்வளவு ஆசையா அப்படியே வர்றாங்க வர்றாங்க வந்த இடத்துல ரசூல்லா உம்ரா பண்றது தடுக்கப்படுதாங்க. தடுக்கப்பட்டவொன்னே என்ன ஆயிருது, போர் செய்யணும்னு முடிவு பண்ணியாச்சு. இப்போ எல்லாம் ஆயிரத்தி நானூறு பேர் பையத் செஞ்சிட்டாங்க. இவங்க முந்நூறு பேர் இருந்தாலே மக்காவை போட்டு கிழிச்சு தொங்க விட்டுருவாங்க. ஏழ்நூறு இருந்தா சொல்லவே வேணாம். ஆயிரத்தி நானூறுனா அல்வா துண்டாட்டம் அப்படியே வாய்க்கு வந்துடும். பையத்து வாங்கிட்டாங்க. அதுவும் எப்படியாப்பட்ட பையத்து, அல்லாஹ்வுடைய கை அப்படின்ட்டாங்க ரசூல்லா. உங்கூட்டு பையத்து எங்க வீட்டு பையத்து இல்ல, இது என்னுடைய கை, இது அல்லாஹ்வுடைய கை அப்படின்ட்டாங்க. அல்லாஹ்வுடைய கையில பையத்து செஞ்சாச்சு. அப்படியே ஃபுல் டெம்போ அப்படியே ஏறி நிக்குது. ஒவ்வொருத்தரும் ஸ்கெட்ச் போடுறாங்க, நான் அவனை இவனை இவனு எல்லாம் பண்ணேன். ரசூல்லா என்ன பண்ணிட்டாங்க, வேண்டாம் போட்டுருங்கன்ட்டாங்க. ஃபுல் எக்ஸலேட்டர் கொடுத்தாங்களா, வண்டி ஹை ஆர்பிஎம்ல போச்சு. அப்படியே வண்டி சாவி எடுத்து அப்படியே பிடிங்கி உட்காரச்சிட்டாங்க. எல்லாரும் மொட்டை அடிங்கன்னாங்க. அபூபக்கர் கூட மொட்டை அடிக்க முடியல. உம்ரா முடிஞ்சிருச்சு, ALLAH உங்களுக்கு கூலி கொடுத்துட்டான் அப்படின்னாங்க. உம்ரா முடிஞ்சிருச்சா, தவாஃப் பண்ணல, குர்பானி கொடுக்கல, ஒண்ணுமே பண்ணல, மொட்டை அடிக்க சொல்லி ஸ்ட்ரைட்டா மொட்டைக்கு போனா எப்படி கூலி கிடைக்கும்? அல்லாஹ்வுடைய ஹிக்மத் இருக்குல்ல இதுல. அந்த அந்த ஒப்பந்தத்துல அந்த இருந்த நாம்ஸ் கூட எப்படி எல்லாமே டிராபேக். இவங்க இருந்த மோட்டுக்கு மக்காவே கைக்கு வந்துருக்கும். விட்டா ஒரு மணி நேரத்துல மக்காவே கைக்கு வந்துடும். இப்போ நாங்க வந்தா திருப்பி கொடுக்குறோம், அதுக்கும் இதுக்கும் நினைச்சு பாருங்க. அப்போ இந்த மெச்சூரிட்டி லெவல் நாம ஏற்படுத்தணும். நம்ம நம்முடைய பிரச்சாரம் என்னன்னு புரியுதா? ரெடினா இப்படி இருக்கணும், ஆஃப்னா இப்படி இருக்கணும். அந்த லெவல் எப்படி வரும்னா quran மூலமா வரும். இப்ப இந்த தாக்குதல் ஹமாஸ் வந்து பண்ணாங்க பாத்தீங்களா, இது ஆக்சுவலா வந்து சில அரசியல் விமர்சக அந்த அனலிஸ்டிக்ஸ் என்னது அனலிட்டிக்ஸா அனாலிசிஸ் கிரிட்டிக்கல் அனாலிசிஸ் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் வந்து நடத்துற மாதிரி இவங்க பிளான் பண்ணி வச்சிருந்திருக்காங்க. யாரு? ஹமாஸ். பலம் வந்து இன்னும் திரட்டிக்கிட்டு நடத்தணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. பலம் திரட்டுற தகவல் இஸ்ரேலுக்கு தெரிஞ்சதுனால முன்கூட்டியே இவங்க நடத்த வைக்கணுங்கிறதுக்காக, ஏன்னா இப்போ அவங்க மெச்சூரிட்டி சுச்சுவேஷன்ல இல்ல, இன்னும் கொஞ்சம் போயிருச்சுன்னா காலி பண்ணிடுவாங்க அப்படிங்கிறதுனால இப்பவே இவங்களை தள்ளணுங்கிறதுக்காக தான் வலுக்கட்டாயமா அந்த அந்த கேட்ஸை வந்து மூடினாங்க. இவங்களுடைய இந்த அதாவது கிட்டத்தட்ட பத்ரு மாதிரி அபு சுஃபியானுடைய பாதையை மறிச்சா போர் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வச்ச ட்ராப் வந்து இஸ்ரேலுடைய ட்ராப் இது. ஆனால் அந்த ட்ராப்ல விழுந்துட்டாங்க. இப்போ அது விழுந்து மிகப்பெரிய லெவலில் கிட்டத்தட்ட இப்போ வரைக்கும் நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட உயிர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்குது. இன்னும் வெளியேற்றப்பட்டு இருக்கிறாங்க, வெளியேற மாட்டேன்னு பிடிவாதமா இருக்கிறாங்க. இது ஒரு எல்லாம் நடந்துட்டு இருக்கு. இது வந்து அல்லாஹ்வுடைய பார்வையில், அதாவது நம்ம சொல்றோம்ல, ஆலமே தக்வீன் ஒன்று இருக்கு, ஆலமே தஷ்ரீன்னு ஒன்று இருக்கு. தஷ்ரீங்கிறது ஷரியத்துக்கு உட்பட்டு நடத்துறது, அது நம்ம நம்முடைய உலகம். இன்னொன்று வந்து அல்லாஹ்வுடைய உலகம். அல்லாஹ்வுடைய உலகத்துல நடக்கிறது எல்லாமே நல்லதுதான்.
புரியுதுங்களா? அல்லாஹ்வுடைய உலகத்துல நடக்கிறது இப்லீஸ் படைக்கப்பட்டது கூட நல்லது தான். அப்போதான் ஆதமுடைய பொட்டன்ஷியல் வெளியே வரும். அந்த கேள்வியெல்லாம் நிறைய வரும், இப்லீஸ் ஏன் படைக்கப்படணும், தீமையா இருக்காங்க. அப்ப அவ கூட நல்லது தான். ஒரு போட்டின்னு ஒன்று இருந்தால் தான் நம்மளால வந்து எதிரின்னு ஒன்று இருந்தால் தான் நம்மளால நம்முடைய பவர் வெளிப்படும். ஸோ அது மாதிரி அல்லாஹ்வுடைய அந்த ஹிக்மத் படி இதை எப்படி நம்ம பார்க்கலாம், இந்த பாலஸ்தீனுடைய அந்த பாதிக்கப்படுற மக்களுடைய எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, உஹது வந்து ஒரு மிகச்சிறந்த உதாரணம். ஏன்னா ரசூல்லாவும் அந்த உஹது போர் கடைசியா அதான் மென்ஷன் பண்றாங்க. அப்புறம் அந்த அந்த சுச்சு அந்த சினாரியோ தான். இப்போ அந்த இப்போ அந்த கூட்டம் இருக்காங்க பாருங்க, அந்த மேல அந்த நிக்கிற அந்த கூட்டம் இருக்கு இல்லையா, டவர், வாட்ச் டவர். அந்த வாட்ச் டவருங்கிறது இந்த உலகத்துக்கு மேல இஸ்லாமிய சமூகத்துடைய நிலையை குறிக்கும். இந்த உலகத்திலே உயர்ந்தவர்கள் யாரு? முஸ்லிம்கள். ஏன்? கைருன் உம்மத். ஏன்? நன்மை ஏவுகிறீர்கள், தீமை தடுக்கிறீர்கள். அப்போ அந்த பணிக்காக நீங்க நிறுத்தப்பட்டவர்கள். அப்போ நீங்க உலகத்துடைய எந்த சென்டிமெண்ட்ஸுக்காகவும் இந்த பணியை விட்டுறக்கூடாதுங்கிறது உணர்த்துது சிம்பாலிக்கா. அதனாலதான் உஹதை வந்து ரசூலா நம்மளை நினைவுபடுத்திட்டு போறாங்க. அப்போ அதே மாதிரி ஓடக்கூடாது, தீனை விட்டு நீங்க ஓடக்கூடாது. நீங்க வந்து வேற எந்த காரணத்துக்காகவும் உங்களுக்குள் அங்க என்ன நடந்துச்சு, பிளவு நடந்துச்சு. ரசூலா இந்த மீனிங்ல சொல்லல, அந்த மீனிங்ல சொல்லல, கருத்து வேறுபாடு நடந்துச்சு. இப்போ இன்னைக்கு எடுத்துக்க, நமக்குள்ள என்ன பிரச்சனை? முஸ்லீம்கள் ஏன் வீக்கா இருக்கும்? கருத்து வேறுபாடு. அதே பிரச்சனை தான் உஹதுல நடந்த அதே பிரச்சனை இன்னைக்கும் இருக்கு. quran உக்கு நாம ஒரு விளக்கம் சொல்றோம், அவங்க ஒரு விளக்கம் சொல்றாங்க. தக்பீருக்கு நாம ஒரு விளக்கம் சொல்றோம், இவங்க ஒரு விளக்கம் சொல்றாங்க. ஹாக்கிமியத்துக்கு நாம ஒரு விளக்கம் சொல்றோம், இவங்க ஒரு விளக்கம் சொல்றாங்க. இவங்க எல்லாரும் கன்வின்ஸ் ஆயிட்டாலே முடிஞ்சிருச்சு, பாதி நைன்டி பர்சன்ட் ஒர்க் முடிஞ்சிருச்சு. முஸ்லிம்கள் மட்டும் ஒரே பிளாட்ஃபார்ம்ல அல்லாஹ்வுடைய ஹாக்கிமியத்தை தஸ்லீம் பண்ணிட்டா, அக்செப்ட் பண்ணிட்டா நைன்டி பர்சன்ட் ஒர்க் முடிஞ்சது, மீதி எல்லாம் பத்து பர்சன்ட் அழகா வந்துடும். அப்ப இதுதான் வந்து அந்த வாட்ச் டவருடைய பொசிஷன்ல வந்து உம்மத்தை ரசூலா நிறுத்திட்டு போனாங்க. இது எப்போ இறங்கிச்சு கீழே? சிஃபின் யுத்தத்திலிருந்து இறங்கிருச்சு உம்மத், வாட்ச் டவர்ல இல்ல. இப்ப இன்னைக்கு வந்து உலகத்துக்கு வந்து இமாமத்துடைய பொசிஷன்ல இன்னைக்கு இமாமத்தே இல்ல. கிலாஃபத்து வேற, இமாமத்து வேற. nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல கிலாஃபத்தும் இமாமத்தும் ஒண்ணு, அபூபக்கர் ரலியல்லாஹு காலத்துல கிலாஃபத்தும் இமாமத்தும் ஒண்ணு, உஸ்மான் ரலியல்லாஹு காலத்திலையும் அலி ரலியல்லாஹு காலத்திலையும் ஹசன் ரலியல்லாஹு காலத்திலையும் கிலாஃபத்தும் இமாமத்தும் ஒண்ணு. ஆனா அதுக்கப்புறம் வெறும் கிலாஃபத் தான் இருந்தது, இமாமத்து கிடையாது. மனித குலத்திற்கே உம்மை நான் தலைவராக ஆக்கப் போகிறேன் அப்படி இன்னைக்கு யாரும் அப்படி ஒரு கிளைம் பண்ண முடியாது. இந்த இமாமத்து பொசிஷன்ல தான் ரசூலா நம்மளை விட்டுட்டு போனாங்க. நான் இந்த நிலையில தானே உங்களை விட்டுட்டு போறேன்னு ரசூலா நம்மளை எச்சரிக்கை பண்ணாங்க. அதில் சொல்லிட்டு நம்ம அந்த பொசிஷன்ல இருந்து நாம என்ன பண்ணிட்டோம், இன்னைக்கு கீழே வந்துட்டோம். அதுதான் அப்ப அந்த தக்வீன் படி இப்ப இவங்க அந்த உஹது போற்ற நடந்தது அப்படின்னா ALLAH சொல்றான் நூத்தி முப்பத்தி எட்டுல இருந்து இது மக்களுக்குரிய தெளிவான வழி விளக்கமாகும். மேலும் இறைவனை அஞ்சி வாழ்வோருக்கு வழிகாட்டியாகவும் அறிவுரையாகவும் உள்ளது. quran ஐ பத்தி ALLAH சொல்றான், நீங்கள் மனம் தளர்ந்து விடாதீர்கள், கவலையும் கொள்ளாதீர்கள். நீங்கள் இறை நம்பிக்கையுடையோராக இருந்தால் நீங்களே மேலோங்குவீர்கள். இதுதான் நம்ம பண்ண வேண்டிய அசல் பணி. எது? ஈமானை உருவாக்குவது. எந்த ஈமான? வாய் ஈமான் இல்ல, ஹக்கீக்கத்துடைய ஈமான். ஹக்கீக்கத்துடைய ஈமான் எப்படி ஒரு ஹக்கீக்கத்துடைய ஈமான்னா என்ன? வாயிலும் சொல்லுவான், செயலிலும் இருப்பான், ரெண்டிலும் இருக்கக்கூடிய நிலையில தான் அது ஹக்கீக்கத்தான ஈமான். அப்ப ALLAH என்ன சொல்றான், இந்த நிலைக்கு நீங்க மாறிட்டீங்கன்னா எது வந்தாலும் நீங்க வெற்றி அடைந்தவர்கள் தான். அப்போ நம்முடைய ஒர்க் என்ன? ஃபீல்டு ஒர்க், மூமின்களை உருவாக்குவது.